ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். ராஜயோக நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 14.11.2024 குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. காலை 8:27 பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் ரேவதி. அதிகாலை 1:51 பின்பு அசுபதி. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் அமையும். அதாவது சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய சூழல், சொந்த கிராமத்தில் புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது பூர்வீக சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய அமைப்பு, இதுவெல்லாம் இன்றைய நாளுக்கான சிறப்பு. பாத்திர கடை வச்சுக்கிறவங்களுக்கு பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விட்டு கொடுத்தவர் வீழ்ந்தது இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க கந்த பெருமானை சொந்தம் கொண்டாடி வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வ சேர்க்கை அதிகரிக்கும். அதாவது இது நாள் வரையில் உருண்டு பிறண்டாலும் கிடைக்காத செல்வம் இன்று கிடைக்கக்கூடிய சூழல்கள் நன்றாகவே அமையும். மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான சூழல் உறுதியாகும். யூடியூப் சம்பந்தப்பட்ட மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தியாக உணர்வோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க உமையவள் மீனாட்சி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாகும். அதாவது தகுதியோடு வளம் வரக்கூடிய மிகுதியான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். கதை, கட்டுரை, எழுத்துத் துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமைதியை மிகுதியாக கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கருமாரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி அப்படிங்கிற பணம் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமான நிதி அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நேர்மையாக இருந்து கூட கிடைக்காத நீதி இன்றைய நாளில் நிச்சயமாகவே கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். சகோதர வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பச்சை பயிறு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க நவ கிரக தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேமங்கள் அதிகரிக்கும். அதாவது உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் மிகுதியாகும். உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டங்கள் அதிகமாகும். தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கர்ப்பக மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். சீரான சிறப்புகள் கிடைக்கக்கூடிய மேலான பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய கற்பனையை விற்பனையாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவோடும் பக்குவத்தோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க பூலோக நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா?
வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சினம் என்ற கோபம் விலகும். பொதுவாகவே சினம் அப்படிங்கிற கோபத்தை தவிர்த்து பணம் அப்படிங்கிற லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மிமிக்ரி சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கு மிதமான வாய்ப்பு அப்படிங்கிறத விட பிரபல்யமான வாய்ப்புகளும் கடல் கடந்த பயணங்களும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவப்பு வஸ்திரத்தை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராஜ துர்கா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவான சூழல் உருவாகும். அதாவது பின்னாடி வரக்கூடிய ஒரு சில சூழல்களை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக நடக்கக்கூடிய சூழல் உருவாகும். முடியாத விஷயங்களை கூட தெளிவாக செய்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ரகசியம் என்பதை ரகசியமாக காப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் மிகுதியாகும். அதாவது உங்களுடைய சிந்தனைகள் மூலமாக சிறப்புகள் கிடைக்கக்கூடிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். டிஜிட்டல் மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் வாங்குவதை அறவே தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அஷ்டதிக் பாலகர வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நடுநிலை மிகுதியாகும். அதாவது நாட்டில் உள்ளவங்க நடுநிலையோடு பாராட்டக்கூடிய நியாயமான சூழல் உருவாகும். குடும்பத்தில் மேன்மைகள் அதிகரிக்கும். நிகழ்கால தேவைகள் அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அந்தி பொழுதில் அவல் அல்லது சர்க்கரை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அஷ்டமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடல் கடந்து புகழ் கிடைக்கும். கௌரவமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தேவையில்லாத எதிர்ப்புகள் விலகக்கூடிய, எதிரிகள் உதிரியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கிழிந்த ஆடைகள் உபயோகப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க அபிராமி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். அதாவது எடுக்கிற காரியத்தில் கச்சிதமான வெற்றிகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். விவசாயம் சார்ந்த துறையில் ஈடுபாடு அதிகரிக்கும். கனரக வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு பண வருமானம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பதட்டம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பூதநாத தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராஜயோக நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தின போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.